அய்யப்பன் இளமையில் பந்தள மன்னனவரை காட்டு நிலத்திலே வளர்த்தார். அவர் வீரத்திலும் தெய்வீக சக்தியிலும் சிறந்தவராக விளங்கினார். அந்நாளில் உலகத்தையே அச்சுறுத்தி வந்தாள் ஒரு அசுரப் பெண், மகிஷி. சாபப்பிடித்த ஒருவளாகிய அவளை மனிதரும் முனிவரும் தேவரும் கொல்ல இயலாது. தெய்வமும் மனிதனும் கலந்து தோன்றிய ஒருவனால் மட்டுமே அவளை அடக்க முடியும் என்ற வரம் காரணமாக ஐயப்பனின் அவதாரம் இந்த காரியத்திற்கே படைக்கப்பட்டது. ஒரு நாளில் மகிஷி மிகப்பெரிய காளையாகி காடு, கிராமம் என எங்கும் அழிவை நிகழ்த்தினாள். அவள் ஓங்கிய குரலால் நிலம் அதிர்ந்து மரங்கள் கூட வேரோடு புரண்டன. அய்யப்பன் அந்த அசுரியை எதிர்த்து நிற்கத் தீர்மானித்தார். உயர்ந்த மலையின் அடிவாரமே போர்க்களமாகியது. அய்யப்பன் தன் வில்லினால் முதல் அம்பை எய்தினார். அம்பு மின்னல் போல் பாய்ந்து மகிஷியை தரையில் வீழ்த்தியது. ஆனால் அவள் உடனே மனித உருவை எடுத்து மீண்டும் மோதினாள். அவளின் வலிமையை மீறி அய்யப்பன் தம் வலது காலால் அவளின் தலையை உறுதியாக மிதித்தார். அந்த நொடியில் அவர் உச்சரித்தார், சுவாமியே சரணம் ஐயப்பா. அவ்வுரை ஒலித்ததுமே மகிஷியின் அசுர வடிவம் களையப்பட்டது. சாபம் நீங்கி தவப் பெற்றவளாக அவள் தெய்வீக ஒளியில் இணையப் பெற்றாள். அந்த புனிதத்தலம் இன்றும் MahishiVadham நிகழ்ந்த இடம் என மக்களால் போற்றப்படுகிறது. மகிஷியை வதம் செய்தபின் அங்கிருந்த உயிரினங்களுக்கும் குடிகளுக்கும் தாகம் எட்டியது. போரினால் காடே உலர்ந்திருந்தது. அந்த வேதனையை உணர்ந்த அய்யப்பன் தம் வில்லால் தரையை உறுதியாக அடித்தார். அடியின் அதிர்வில் பூமி பிளந்தது. அந்தப் பிளவிலிருந்து வெள்ளி ஒளி போல தெளிந்த நீர் ஆறென பாய்ந்து எழுந்தது. அது விரிந்து ஓடி நதியாகியது. அந்த நீரையே மக்கள் அழுதா நதி என அழைக்க ஆரம்பித்தனர். ஏனெனில் அது ஐயப்பனின் அவரது அருள் தரும் நீரூற்று என்று நம்பினர். அந்நதியில் நீராடுவோருக்கு பாபம் கழியும், மனம் தெளிவு பெறும், ஆன்மா அமைதி அடையும் என்ற பக்தி நம்பிக்கை இன்றும் நிலை பெற்றுள்ளது.